Hey my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். நீங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? நீங்கள்லாம் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மழை, இடி, மின்னலாம் வந்து பயங்கரமாக இருக்குது எங்கள் சைடில். ஸோ இன்ட்ரோடக்ஷன் விலாகே வந்து பார்த்திங்கன்னா டைம் இப்போ அரௌண்ட் வந்து 9:15 அந்த மாதிரி ஆகுது. 9:15 ஆகுது நைட்டு. இப்போ தான் வந்து இன்ட்ரோ வீடியோவே வந்து ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த டே வந்து பார்த்திங்கன்னா சிம்பிள் vlog தான் வந்து நாங்கள் எடுத்திருக்கோம். ஸோ இந்த டே எங்களுக்கு எப்படி இருக்குது அண்ட் நாங்கள் என்னெல்லாம் பண்ணோம் அப்படின்றத மறக்காத வீடியோக்குள்ளே போயிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பிகினிங் டு எண்டு வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ இன்றைக்கி காலையில் வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து என்ன சாப்பிட்டோம் அப்படின்னா ரவா உப்புமாவும் தேங்காய் சட்னியும் வச்சு சாப்பிட்டோம். ஸோ அதை வந்து நான் வந்து ஷூட் பண்ண மறந்துட்டேன். ஸோ அதுக்கப்புறம் அப்படியே ஒரு குளியலை போட்டு கீழே அம்மா வீட்டுக்கு வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலான்னு வந்தால் அவங்க வந்து மாவெல்லாம் வந்து பிசைஞ்சு வச்சுருந்தாங்க. சரி ஓகே, மாவு எதுக்காக பிசைகிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது குழந்தைங்களுக்குலாம் வந்து ஸ்கூல் வந்து கம்ப்ளீட், அதாவது லீவ் வந்து கம்ப்ளீட் ஆக போகுது இல்லையா, ஸோ ஏதாவது ஸ்நாக்ஸ் மாதிரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு முறுக்கும் ரிப்பன் பக்கோடாவும் செய்யலாம் அப்படின்ற ஒரு பிளான் இருக்குது அப்படின்னு சொல்லி அம்மா வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. சரி ஓகே செய்யுங்க செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். செஞ்சதுக்கப்புறம் எல்லாம் வந்து நம்ம சாப்பிட்லாம், நீ வந்து ஃபஸ்ட்டு டேஸ்ட்டு பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஹாலில் வந்து ஃபேனும் லைட்டும் வந்து எரிஞ்சிட்டு இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு போய்ட்டு ஆஃப் பண்ணிவிட்டு மறுபடியும் அம்மா என்ன பண்ணுறாங்க, ப்ராசஸ்லாம் முடிஞ்சிருச்சா, முறுக்கு போட ஆரம்பிச்சிட்டாங்களான்னு சொல்லிட்டு போய் பார்க்கும்போது சுட சுட வந்து பார்த்திங்கன்னா முறுக்கு வந்து போட்டு வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்தது. ஸோ அதை வந்து கண்டிப்பாக டேஸ்ட்டு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து சூப்பராக எடுத்துகிட்டு போயிட்டு டேஸ்ட்டு பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பிளேட்டில் வந்து போட்டு வச்சுருந்தாங்க. அது முறுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு நல்லா வந்து பெருசு பெருசாக வந்து இருந்தது. ஃபஸ்ட்டு டைம் வந்து ஒரு 1 மந்த்துன்னு நினைக்கிறேன், அதுக்கு பிஃபோராக வந்து செஞ்சாங்க. அப்போவும் சூப்பராக இருந்தது. இப்போவும் வந்து டேஸ்ட் அப்படியே அள்ளுச்சு. ஹாலுக்கு வந்து பார்த்தா குழந்தைங்கள்லாம் வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோதான் மறுபடியும் ஒரு ரவுண்டு வந்தேன். சரி இது என்னடா அது முறுக்குன்னு பார்த்தா அது வந்து கொஞ்சம் கொர கொரன்னு இல்லாமல் சாஃப்ட் டைப் முறுக்கு. அப்புறம் ரிப்பன் பக்கோடா மாதிரி வந்து ரிப்பன் முறுக்கா அந்த மாதிரி வந்து செஞ்சு வச்சுருந்தாங்க குழந்தைங்களுக்கு. பார்க்கவே ரொம்ப ஆசமாக இருந்தது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டிவியில் வந்து கபூச்சி பூச்சி பூச்சின்னு ஒரு சாங் வந்து வரும். எங்கள் குட்டி பாப்பாவோட ஃபேவரட் சாங். அதை போட்ட உடனே அக்காவும் தங்கச்சி அப்புறம் வந்து அண்ணா பொண்ணு எல்லாம் ஜாலியாக உட்காந்து டிவி வந்து பார்த்துட்டு இருந்தாங்க.
அவன் பாப்பா வந்து கூப்பிட்டேன், சரி நம்ம லன்ச் போய் சாப்பிட்டுட்டு வரலான்னு. பாப்பா வந்து இல்லை எனக்கு பசி இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்களா. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானும் வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா துணியெல்லாம் 2 நாள் துணி இருந்தது. ஸோ அதை அப்படியே வந்து மடித்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து மடித்து வச்சாச்சு. அடுத்து நான் ஆஃப்டர்நூன் வந்து லன்ச் டைம் இல்லையா, அதனால வந்து ஹஸ்பண்டுக்கு வந்து ஸ்பெஷலாக வந்து சுட சுட ரைஸ் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பாப்பாவுக்கு வந்து தோசை ஊற்றுறேன்னு சொல்லிட்டு கூப்பிடும்போது அவங்க வரலன்ட்டாங்க. மதியானம் தோசை வேண்டான்ட்டாங்க. அப்புறம் வந்து ரைஸ் வந்து வச்சுட்டு அதுக்கு வந்து சாம்பார் வந்து கத்திரிக்காய் சாம்பார் காலையில் க்ரீனிஷாக வந்து வாங்கினோம். சூப்பராக இருந்தது பார்க்க. சரி அப்படியே வந்து ஃப்ரெஷ்ஷாக கத்திரிக்காய் சாம்பார் வந்து செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாம்பார் வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். எங்கள் குட்டி பாப்பா வந்து கையை பிடிச்சி அழ ஆரம்பிச்சிட்டாங்களா. சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள தூக்கி அந்த கிரைண்டருக்கு பக்கத்தில் இருக்க ஷெல்ஃபில் உட்கார வச்சுட்டு என்னோடய வேலையை வந்து ஆரம்பித்தாச்சு. அப்படியே வந்து ஹஸ்பண்ட் சரி வந்துடுவார் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு சுட சுட வந்து பார்த்திங்கன்னா ஆம்லேட் வந்து போட்டாச்சு. இந்த பக்கம் கத்திரிக்காய் சாம்பாரும் ரெடி ஆகிடுச்சு. அண்ட் குக்கரில் வந்து சாப்பாடும் விசில் வந்துடுச்சு. ஆல்மோஸ்ட் வந்து இதுதான் எங்களுக்கு இன்றைக்கி ஆஃப்டர்நூன் லன்ச்சு. ஸோ லஞ்செல்லாம் வந்து கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக மழை வர மாதிரி அப்படி காற்றடிச்சிது, சில்லுன்னு இருந்தது. குழந்தைங்களாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. அந்த பக்கம்லாம் வந்து மழை வர ஸ்டார்ட் ஆகிடுச்சு. சரி அதை வந்து அப்படியே வீடியோ கிளிப்பாக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருந்தேன் நான். அடுத்து வந்து பாப்பா வந்து அவங்க ப்ரெட் ஆம்லேட் மாதிரி போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெட் ஆம்லேட் வந்து போட்டு எடுத்துகிட்டு வந்து குழந்தைங்கள்லாம் வந்து ஷேர் பண்ணி வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இதில் என்கிட்ட வேறு கொஞ்சம் கொடுத்தாங்க. நானுமே சாப்பிட்டு பார்த்துட்டேன். குழந்தைங்க எந்த அளவுக்கு பண்ணுவாங்களோ அந்த அளவுக்கு அவங்களோட லெவல் பெஸ்ட்டாக தான் பண்ணி வச்சுருந்தாங்க. அடுத்து தம்பி வந்து எனக்கு ரொம்ப பசிக்கிற மாதிரி இருக்குது, அதனால் கண்டிப்பாக எனக்கு வந்து தோசை ஊற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது வந்து அம்மா வீட்டில். சரி ஓகே அவனுக்காக வந்து தோசை ஊற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோசை வந்து ஊற்ற ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்த்தா இது மாவு வந்து கொஞ்சம் கட்டியாக இருந்த மாதிரியே இருந்தது. அதான் இட்லி பதத்துக்கு இருந்த மாதிரியே சரின்னு சொல்லிட்டு அதில் தண்ணி ஊற்றி கலக்கி தோசை வந்து போட வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அவன் சொன்னான் எனக்கு 2 தோசை போதும் அப்படின்ட்டு. சரி 2 தோசை அவனுக்கும் அண்ட் வந்து ஒரு தோசை வந்து பாப்பாவுக்கும் ஊற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேன் வந்து பார்த்திங்கன்னா அமேசானில் வந்து அவங்க ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. பெரிய பேனாக வந்தது. ஆக்சுவலி இது வந்து ஒரு நைஸ்க்கு ஈக்குவலாக வந்து ரொம்ப பெரிய தோசையாக இருக்கும். மேக்ஸிமம் வந்து நம்ம 2 தோசை சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு வந்து இருக்கும். அவன் நான் எப்போ தோசையை வந்து எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு டைம் வச்சு பார்த்துக்கிட்டே வந்து தோசை பக்கத்துலேயே நின்று வெயிட் பண்ணிகிட்டு இருந்தான். அதுதான் நான் இருடா வெயிட் பண்ணுடா, ஒரு பக்கம் வெந்துருச்சு இன்னொரு பக்கம் லைட்டாக போட்டு எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து கொடுத்தேன். அடுத்தது வந்து குழந்தைங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் வச்சு சாப்பிடுங்கன்னு சொன்னதுக்கு இல்லை வேண்டான்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் வந்து சர்க்கரை வச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க தோசைக்கு. சரி ஓகே, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நாங்களும் வந்து விட்டாச்சு. விட்டதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் வந்து ஒரே ஒரு நாங்கள் ஆக்சுவலி வந்து சூப்பர் மார்க்கெட்டில் ஒரு பரோட்டா வந்து வாங்கியிருந்தோம். அதில் வந்து 4 வந்து சுட்டு அன்றைக்கி வந்து சாப்பிட்டாச்சு. ஒன்று பெண்டிங் இருந்தது. சரி குஷி பாப்பாவுக்கு, எங்கள் குட்டி பாப்பாவுக்கு கொடுக்கலான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து ஒரு பரோட்டா வந்து செஞ்சு கொடுத்தேன். அதை பார்த்தோன்னே பாப்பாவுக்கு வந்து மிச்சர் சாப்பிட்டுட்டு இருந்ததையும் மறந்து கொண்டு வந்து வச்சுட்டு பரோட்டா சாப்பிட பிளேட்டை வாங்கிட்டு வந்துட்டாங்க. பெரிய பாப்பாவுக்கு வந்து இப்போ வந்து சாப்பிட்றியா பாப்பா கூட ஷேர் பண்ணி சாப்பிட்றியா பாப்பா அப்படின்னு கேட்டேன். பாப்பா வந்து இல்லைம்மா எனக்கு வேண்டாம், நான் வந்து கொஞ்சம் பாட்டி கூட வந்து கடைக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ரெடியாக வந்துட்டாங்க பாப்பாவும். ஸோ இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வந்து நல்லா வந்து மழை பெய்ய ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. அதனால வந்து அதாவது காற்று பயங்கரமாக இடி மின்னலெல்லாம் வந்து பேஞ்சிட்ருக்கு, அதாவது அடிச்சிட்ருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா இங்கெல்லாம் வந்து பவர் வந்து ஃபுல்லாக ஷட் டவுன் ஆயிடுச்சு. அதனால இப்போ நாங்கள் வந்து ரீசார்ஜபிள் பேட்ரி வச்சு குண்டு பல்ப் மாதிரி இருக்குது. ஸோ அதை வந்து ஆன் பண்ணி விட்டுருக்கோம். எவ்வளோ நேரம் வந்து பவர் வந்து பிடிக்கும் அப்படின்றது வந்து தெரியல. சரி வெளில வந்து பார்த்திங்கன்னா வந்து நல்லா குப்பையெல்லாம் வந்து மேலே வரைக்கும் வந்து பறக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ வெளில கிளைமேட்டிக் கண்டிஷன் ரொம்ப சில்லுன்னு இருக்கிறதுனால வந்து உட்காந்து கதை வந்து நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். அதுவும் பல்புக்கு அடியிலே வந்து உட்காந்து கதை பேசிகிட்டு இருக்கோம். நல்லா இருக்குது ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா சில்லாக இருக்குது. அந்த வெயிலுக்கு வந்து இருக்க ஒரு கிளைமேட்டிக் கண்டிஷன் மாதிரியே இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த மழை சீசன்லலாம் வரும்ல அந்த மாதிரி தான் இருக்குது கிளைமேட்டிக் கண்டிஷன். அந்த மாதிரி தான் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபீல் ஆகுது. சுற்றிலையும் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக வந்து கரண்ட் இல்லை. ஆனால் நல்லா வந்து மின்னல் வந்து பெய்ய, அதாவது மின்னல் வந்து அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து வந்து மழை பெய்ய சில்லுன்னு ட்ராப் ட்ராப்பாக பெய்ய ஆரம்பிச்சிருச்சு.
அப்படியே இப்போ எப்படின்னா அப்படியே இருட்டில் உக்காந்து மழை பயங்கரமாக பெஞ்சிட்ருக்கு. அதுவும் இல்லாமல் மின்னல் வேறு என்ன சொல்லுவாங்க,
மின்னல் அடிக்குது.
மின்னல் அடிக்குது. அந்த இதில் வந்து குழந்த வந்து பார்த்திங்கன்னா ஃபீடிங் பாட்டிலில் பால் வந்து அவங்க அப்பா மடியில் குடிச்சிட்டு உட்காந்து ரைம்ஸ் பார்த்துட்ருக்கா.
குளிருக்கு நல்லா வெத வெதப்பாக கம்பளி போர்வை போத்திக்கிட்டு ஒரு வாயில் பால், ஒரு கையில் ஃபோனு.
ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால அப்படியே வந்து மழையில் வந்து விலாகு கண்டினியூ பண்ண முடியாதுன்றதுனால அப்படியே முடிச்சுக்கலான் இருக்கோம் விலாகை. ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா விலாக் வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா வந்து இருக்குது. ஏன்னா பவர் வந்து இல்லை, ரீசார்ஜபிள் பேட்ரி யூஸ் பண்ணுற லைட்டு தான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதனால வந்து பவர் வந்து ரொம்ப டிம் ஆகிட்டே வந்துட்டுருக்கு. அதுவும் ஒன்று. ப்ளஸ் அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா மழை வந்து வர ஸ்டார்ட் ஆகிட்டு நல்லா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. இடி மின்னல்லாம் இருக்கிறதுனால நம்ம வந்து விலாக் வந்து கண்டினியூ பண்ண முடியாது. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா நைட் டின்னருக்கு வந்து ஆஃப்டர்நூன் செஞ்ச சாதம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரசம் இருக்குது.
அடிஷ்னலாக வந்து பார்த்திங்கன்னா வந்து கத்திரிக்காய் சாம்பார் இருக்குது, பீக்கங்காய் சட்னி இருக்குது. ஸோ இதை வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். ஸோ இதோட அப்படியே அந்த விலாகையும் வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா எங்களோட விலாக் வந்து கம்ப்ளீட் ஆகுது. உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்கு அண்ட் ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துருங்க. தென் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போது தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கலாம். Until take care, tata, bye and thank you for வாட்சிங் அவர் வீடியோஸ்.